நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்குறாமா, நம்ம என்ன சொல்றோமோ அதைத்தான் குழந்தைங்க ஷார்ப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டோம். அதனால குழந்தைங்கிட்ட எது பேசினாலும் பார்த்து பேசணும். இன்னொரு பையன் வேகமா அப்பாட்ட ஒண்ணு, அப்பா அப்பா நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் எப்பப்பா வருவாங்க? காக்கா கத்துனா வருவாங்க. எப்ப போவாங்க? உங்க அம்மா வாயை திறந்து கத்துனா போயிருவாங்கடா பூரா, நீ கவலைப்படாதடா அப்படின்னு சொன்னா இந்த பிள்ளைங்களை சமாளிக்கிறது எவ்வளவு கஷ்டமான விஷயம். வாத்தியார் பேப்பரை திருத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு பையன் படார் நினைச்சான், சார் திருவள்ளுவர் தீவிர விஜய் ரசிகர் அப்படின்ட்டான். என்னடா சொல்ற? வாத்தியாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. என்ன சொல்லலாம் தெரியுமா? ஆமா சார், துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. அன்னைக்கே துப்பாக்கி படத்தை பத்தி எழுதி வச்சிருக்கிறாருன்னா திருவள்ளுவர் தீவிர விஜய் ரசிகர்டா அப்படின்ட்டான். பக்கத்துல இருந்த ஒரு பையன் படார் நினைச்சான், no sir absolutely wrong, Thiruvalluvar Vijay ரசிகர்லாம் இல்ல, திருவள்ளுவர் தல ரசிகர் அப்படின்ட்டான். என்னடா சொல்ற? செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அப்பமே நம்ம தலையை பத்தி அந்த தலை எழுதி வச்சிருக்கிறாரு பாத்தீங்களா? இவெல்லாம் பரவாயில்ல, பின்னாடி இருந்துட்டு ஒரு பையன் படார் நினைச்சான், திருவள்ளுவர் விஜய் ரசிகரும் இல்ல, அஜித் ரசிகரும் இல்ல, திருவள்ளுவர் நயன்தாரா ரசிகர்ன்ட்டாங்க. ஆத்தியாருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா சொல்ற? சொன்னா ஒரு ஒத்த வார்த்தை, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலின் பெரிது அப்படின்ட்டு போயிட்டானா. உண்மையிலேயே வாத்தியாருக்கு எவ்வளவு சம்பளம் இப்ப புரியுதா? உண்மையிலே இன்னைக்குள்ள இந்த பசங்கள்லாம் நான் நல்லா படிக்கிற பசங்க, நான் முதல்ல கேட்டேன், நல்லா படிக்கிற பசங்க மட்டும் ஒரு கை தூக்குங்க பார்க்கலாம். நல்லா படிக்கிற பசங்க, இன்னும் படிக்காத பசங்க அங்க ஒரு 4-5 கேங் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா உண்மையில நான் அப்பா பச்ச உண்மையில பசங்களா இருக்கிறீங்களா, அம்மா செல்லமா அப்பா செல்லமா? அம்மா செல்லம். ஏன் இந்த பசங்களுக்கு பூரா அப்பாவை விட அம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கு? அப்பா திட்டுவாரா? ஏன் தெரியுமா பசங்களுக்கு பூரா அம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்பாவை விட? அம்மா மட்டும்தான் பசங்களை திட்டவே மாட்டாங்க. ஏன்? எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து திட்ட போறா, அது வரைக்குமாவது என் பையன் சந்தோஷமா இருக்கட்டும்னு அம்மா பசங்களை திட்டவே மாட்டாங்க. ஆனா இங்க உள்ள பெண் குழந்தைகளை பார்த்து கேட்கிறேன், நீ எனக்கு அம்மாவை விட நாளா அப்பா செல்லம் சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா ஒரு கைத்தறி கொடுங்க பார்க்கலாம். அப்பா செல்லம் தான், டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ். ஏன் இந்த பெண் குழந்தைகளுக்கு பூரா அப்பாவை ரொம்ப பிடிச்சிருக்கு? ஏன்னா அப்பா மட்டும்தான் பொம்பளை பிள்ளை எந்த லெவல்ல சாப்பாடு சமைச்சு கொடுத்தாலும் சாப்பாடு சூப்பர்டா தங்கம் அப்படின்னு சாப்பிடுற ஒரே அப்பாவி ஜீவன் அப்பாக்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா அப்பா அப்படிதான் பையனை பார்த்து கேட்கிறாரு, டேய் நான் உன் வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமாடா? இவன் சொல்றான், இதே மாதிரி உங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருந்திருப்ப. டேய் பணம் என்ன மரத்துல இட கேக்குது, எப்ப பார்த்தாலும் பணம் கொடு பணம் கொடுங்கிற, மார்க் என்ன மார்க்கெட்லயே விற்கிது, எப்ப பார்த்தாலும் மார்க்கெட்டு மார்க்கெட்டுன்னு உசுரை வாங்குற. டேய் பக்கத்து வீட்டு பிள்ளைய பாருடா, பூரா 100க்கு 100 மார்க், நீயும் இருக்கிய தருதல தருதல. அந்த பிள்ளைய பார்த்து தான் பூரா ஃபெயில் ஆகி போய் கிடக்குறேன். டேய் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாதான்டா ஜெயிக்க முடியும், அப்ப நீ கஷ்டப்பட்டு நான் ஜெயிச்சுட்டு போறேன். டேய் வெறும் 10 ரூபாயில அப்பா அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு பஸ் ஏறுது தெரியுமா? அப்ப பஸ் டிக்கெட்டு விலை கம்மியா இருக்கும், நீ ஏறி வந்திருப்ப.
டேய் டிசம்பர் 12 என்ன தெரியுமாடா? தெரியும் தெரியும், எங்க தலை பர்த்டே, தருதலை கரண்ட் பில் கட்ட வேண்டிய கரேஸ் நாள்டா, போய் தொலைடா அப்படின்னு சொன்னா கூட எங்க பசங்கெல்லாம் அப்பம் பேச்ச கேட்க மாட்டாங்க தான். இளம் தலைமுறை பசங்க அப்பம் பேச்ச கேட்க மாட்டாங்க தான். ஆனா அப்பனுக்கு ஒரு பிரச்சனைனா எவன் பேச்சையும் கேட்க மாட்டான். அதுதான் இன்றைய இளம் தலைமுறை பசங்க அப்படின்ட்டு சொன்னா அவங்க இதே போல ஜாலியா இருப்பாங்க. ஆனா பரமன் குறிச்சிக்கு ஒரு பிரச்சனைனா வேலியாக இருப்பதே என்னுடைய பசங்க தான் அப்படின்ட்டு சொன்னா இந்த இடத்துல ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லி சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, பரமன் குறிச்சி இளைஞர்களை யாரும் மிஞ்ச முடியாதுன்னு கெத்தா சும்மா மாஸ் காட்டுறாங்க. இளைஞர்களுடைய குறியீட்டு எண் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இளைஞர்களோட குறியீட்டு எண் 54321. இது வந்து பின்கோடுன்னு நினைச்சிடாதீங்க. 5 லட்ச சம்பளம், 4 சக்கர வாகனம், ட்ரிபிள் பெட்ரூம் வீடு, 2 குழந்தை, ஒரே ஒரு பொண்டாட்டி என்று வாழ்பவன் தான் இந்திய இளைஞன் அப்படின்ட்டு சொன்னா வெளிநாட்டுல உள்ள ஆண்களுக்கும் நம்ம நாட்டுல உள்ள ஆண்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. வெளிநாட்டுல உள்ள ஆண்கள் தாயை தவிர அத்தனை பேரையும் மனைவியாக பார்க்கக்கூடியவர்கள். நம்ம நாட்டுல உள்ள ஆண்கள் தாங்க மனைவியையே சில நேரங்களில் தாயாக பார்க்கக்கூடிய ஆண்கள் இருக்கக்கூடிய தேசம் இது அப்படின்ட்டு சொன்னா வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, மகிழ்ச்சியாக இருங்க. ஏன்னா எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆடி கார்ல போனா தான் அவன் பணக்காரன்னு. அக்கா நல்லா கேட்டுக்கோங்க, ஆடி கார்ல போனா பணக்காரனா? இன்னைக்குள்ள காலகட்டத்துல எவன் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இருக்கிறானோ அவன் தான் பணக்காரன், அவன் தான் கோடீஸ்வரன் அப்படின்ட்டு சொன்னா பணம் வச்சிருக்கவன்லாம் பணக்காரன் இல்லைங்க. எவன் படுத்த உடனே தூங்குறானோ அவன் தான் பணக்காரன், அவன் தான் கோடீஸ்வரன். அதனால அடுத்த தலைமுறைக்கு சொத்தை சேர்க்கிறத விட நல்ல ஆரோக்கியத்தையும் உடல் நலத்தையும் சொந்த பந்தத்தையும் சேமித்து வைப்போம்னு சொல்லிட்டு விரும்பி எது வந்தாலும் டேக் கேர், விலகி எது போனாலும் don't care. உங்கள் வாழ்க்கை உங்கள் கைகளில். நன்றி, வணக்கம். Anna Bharathi, thank you so much.